காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளிலே காலை நேரத்தில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையின் மூலமாக கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு ஒன்று கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்குமாய் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள் அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளையை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. குறைவுகளாயிருக்கிற எல்லாம் விலகட்டும், உம்முடைய பரிசுத்த மகிமை விளங்க பண்ணும். பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கட்டும். உமக்கே மகிமை வர பண்ணுங்க. தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கியே நீர் முதற்பேரானீரோ, தந்தை நோக்கம் அநாதி அன்றோ. அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கிய நீர் முதற் பேரானீரோ, தந்தை நோக்கம் அநாதி அன்றோ. இயேசுவை நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். மரித்தோரில் முதல் எழுந்ததினார் புது சிருஷ்டியின் தலையானிரே. சபையா உம் சரீரம் சீர்பொருந்திடவே இவாயளித்திரப்போஸ்தலரை. எம் இயேசுவே நேசித்தீரோ, எம் மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். முன்னறிந்தே என்னை அழைத்தீரே, முதற் பேராய் நீர் இருக்க ஆவியால் அபிஷேகித்தீர் என்னையுமே. உம் சாயலில் நான் வளர எம் இயேசுவே நேசித்தீரோ, எம் மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். வரும் காலங்களில் முதற் பேராய் நீர் இருக்க நாம் சோதரராய் உம் கிருபையின் வார்த்தையை வெளிப்படுத்தி ஆளுவோம் புது சிருஷ்டியிலே. எம் இயேசுவை நேசித்தீரோ, எம் மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். நன்றியால் என் உள்ளம் நிறைந்திடுதே, நான் எப்படி பதில் செய்குவேன்? உம்மகா நோக்கம் முற்றுமாய் நிறைவேறிட என்னை தந்தே நடத்திடுமே. எம் இயேசுவை நேசித்தீரோ, எம் மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன்.
Thank you Jesus. உமக்கு நன்றி.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கொஞ்சம் கண்களை மூடி வாய்களை திறந்து ஆண்டவருடைய நாமத்தை அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதில் ஆண்டவரே எங்களுடைய உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. தூபமாய் நறுமணமாய் எங்கள் துதியின் சத்தம் கேட்டு ஆண்டவரே எங்களோடு கூட நீர் வந்து வாசம் செய்யும்படியாய் இந்த காலை பொழுதுல தகப்பனே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். படைத்தவரே, பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம்.
ஜீசஸ்.
அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா,
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி.
உமக்கு நன்றி,
பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா.
சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா.
அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்
நன்றி, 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 நன்றி அப்பா.
அப்பா, நன்றி அப்பா,
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி செலுத்துகிறோம்.
உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்கி நம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா.
ஒவ்வொரு நாளும் பிரயாணத்தில் கூட இருந்து எங்களை பாதுகாத்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா,
வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம், பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலன் தந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி.
நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
எங்களுடைய சரீரத்தினால செய்த பாவம், இருதயத்தின் யோசனையினால செய்த பாவம், இச்சையினால செய்த பாவம், ஐயோ உம்முடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் செய்த பாவங்கள் எங்களிலே காணப்படுமையானால் இந்த காலை பொழுதுல எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே.
தயவாய் பொறுத்து மன்னி, தயவாய் பொறுத்து மன்னி, பொறுத்து மன்னித்தருளும்
எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உள்ளும் புறமும் கழுவி, உச்சம் தலை முதல் உள்ள கால்வரை எங்களை கழுவி என் ஆண்டவர் நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் உம்முடைய பலிபீடத்தில் எங்களை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா.
எங்களை கழுவி சுத்திகரிங்கப்பா. எங்கள் குறைகளை எல்லாம் மன்னித்தருளுங்க ஆண்டவரே.
உமக்கு நன்றி அப்பா.
காலை பொழுது எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி நீர் எங்களோடு கூட வந்து வாசம் செய்யும்படியாய் நாங்கள் உம்மை வருந்தி அழைக்கிறோம் அப்பா.
Thank you Jesus. ஆமா ஆண்டவரே, வாசம் பண்ணுவீராக, வாசம் பண்ணுவீராக, உலாவுவீராக, வாசம் செய்தருளும் ஆண்டவரே.
எங்களோடு கூட வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. எங்களோடு கூட வந்து வாசம் பண்ணுங்கப்பா. எங்கள் மத்தியிலே உலாவுங்க ஆண்டவரே. எங்களோடு வந்து வாசம் செய்யுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக.
அப்பா
கர்த்தருடைய மகிமை, தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா. இந்த கால வேளையில எந்தெந்த வீடுகளிலிருந்து இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை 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 பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளேயும் ஒரு தேவ பிரசன்னம் இப்பொழுது ஆட்கொண்டு வழி நடத்தட்டும் ஐயா.
ஜீசஸ்.
இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம், ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும்.
தாவீது காலமே எழுந்திருந்த போது தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்னும் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி சொன்னது.
நீ தாவீதினிடத்தில் போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
அப்படியே காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, உம்முடைய தேசத்திலே ஏழு வருஷம் பஞ்சம் வர வேண்டுமா? அல்லது மூன்று மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடி போக வேண்டுமா? அல்லது உம்முடைய தேசத்தில் மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ?
இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொண்டு போக வேண்டும் என்பதை நீ யோசித்து பாரும் என்று சொன்னான்.
அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நாம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான்.
அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள ஜனங்களில் எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள்.
தேவ தூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அர்வனாவின் போரடிக்கிற களத்திற்கு நேரே இருந்தான்.
ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது கண்டபோது அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது? உம்முடைய கை எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாயிருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினான்.
அன்றைய தினம் காத் என்பவன் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் போய் எபூசியனாகிய அர்வனாவின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும் என்றான்.
காத்துடைய வார்த்தையின்படியே தாவீது கர்த்தர் கற்பித்த பிரகாரமாக போனான்.
அர்வனா ஏறிட்டு பார்த்து ராஜாவும் அவனுடைய ஊழியக்காரரும் தன்னிடத்தில் வருகிறதைக் கண்டு அர்வனா எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து ராஜாவை வணங்கி,
ராஜாவாகிய என் ஆண்டவன் தமது அடியானிடத்தில் வருகிற காரியம் என்ன என்று கேட்டதற்கு தாவீது, வாதை ஜனத்தை விட்டு நிறுத்தப்பட கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு இந்த களத்தை உன் கையிலே கொள்ள வந்தேன் என்றான்.
அர்வனா தாவீதை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவன் இதை வாங்கிக் கொண்டு தம்முடைய பார்வைக்கு நலமானபடி பலியிடுவாராக. இதோ தகன பலிக்கு மாடுகளும் விறகுக்கு போரடிக்கிற உருளைகளும் மாடுகளின் நுகத்தடிகளும் இங்கே இருக்கிறது என்று சொல்லி,
அர்வனா ராஜ யோக்கியமாய் அவை எல்லாவற்றையும் ராஜாவுக்கு கொடுத்த பின்பு அர்வனா ராஜாவை நோக்கி, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மிடத்தில் கிருபையாய் இருப்பாராக என்றார்.
ராஜா அர்வனாவை பார்த்து, அப்படியல்ல, நான் இலவசமாய் வாங்கி என் தேவனாகிய கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி செலுத்தாமல் அதை உன் கையிலே விலைக்கிரயமாய் வாங்குவேன் என்று சொல்லி தாவீது அந்த களத்தையும் மாடுகளையும் ஐம்பது சேக்கு நிறை வெள்ளிக்கு கொண்டான்.
அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேல் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். இந்த நாளிலும் புதிய கிருபைகளை நாமும் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது வாசிக்க கேட்ட வேத பகுதியை அநேகர் புரிந்திருப்பீர்கள், அநேகர் ஏற்கனவே தெரிந்திருப்பீர்கள். ஆயினும் சில காரியங்களை சொல்லிவிட்டு இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? ஆமாம். இதுல இந்த சம்பவத்திற்கு காரணம் தாவீதினுடைய ஒரு காரியம். தாவீது அழகா ராஜபாரம் பண்ணினாலும் ஜனங்களை தொகையிடும்படிக்கு யோவாபை அந்த அதிகாரத்தில் நீங்க துவக்கத்திலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா தொகையிடும்படிக்கு அவருடைய எண்ணம் வருகிறது. அந்த எண்ணத்தை கொடுத்ததே யாரு அப்படின்னா வேதம் அழகாக சொல்கிறது, சாத்தான். சரியா? சாத்தான் அவ்விதமாய் கொண்டு வந்தான் என்பதுதான் தாவீது ஏவப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ எண்ணிக்கைக்கு அனுப்பியாச்சு. ஆமாம், யோவாபு எல்லாருமா தேசம் தேசமா அலைஞ்சி எடுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போ ஆண்டவருக்கு இது பிடிக்கலை, இது பிடிக்கலை. ஏன் பிடிக்கலை அப்படிங்கிறது அது தனி டாபிக். சரியா? அதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ செலுத்தணும் அப்படிலாம் இருக்குது, அது இன்னொரு டாபிக். இன்னைக்கு எண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா காலமே தாவீது எழுந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கா தீர்க்கதரிசிக்கும் ஆண்டவர் காலமே ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார், பொய் சொல்லு அப்படின்னு. இந்த செஞ்ச எனக்கு பிடிக்கல, அதனால நான் தேசத்துல ஒரு மூணு காரியத்துல ஒன்றை நான் அனுமதிக்க போறேன், நீ எதை செலக்ட் பண்ற, எதை சூஸ் பண்ற அப்படின்னு தாவீதுக்கு தீர்க்கதரிசி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்லி கேட்கிறார். இதை நமக்கு பார்க்கிறோம். அதுல முதல்ல காரியம், ஏழு வருஷம் பஞ்சம் வர வேண்டுமோ? ஏழு வருஷம் வந்தா தாங்காது. ஏன்னா நமக்கு தெரியும், ஏழு வருஷம் பஞ்சம் வந்த எகிப்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு பஞ்சம் அவ்வளோ கொடியதாயிருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கேயே அப்படின்னா இங்க தாங்காது. அதனால தாவீது அதுக்கு நோ அப்படி சொல்றார். ரெண்டாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, மூன்று மாதம். ஆமா, மூன்று மாதம் உடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர்ந்து வரணுமோ? மூன்று மாதம். அப்பாடா வேண்டாம், நான் சவுலுக்கு பட்ட பாடே கொஞ்சம் பாடா பட்டிருக்கேன். சவுல் இனிய துரத்தோ துரத்துன்னு துரத்தி வேட்டையாடுறதுக்கு அலைகிறது மாதிரி அலைஞ்சி நான் அவருக்கு பயந்து ஓடி ஓடி ஒழிச்சு நான் பட்ட பாடு போதாதா? வேண்டாய்யா, எனக்கு அந்த பிரச்சனையும் வேண்டாம். அடுத்தல மூணாவது ஒரு காரியம், மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ?
மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இந்த விஷயத்துல தாவீது ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. நீங்க அடுத்த அதுல பதினான்காவது வசனத்தை பாருங்க, வாசிச்சீங்கன்னா, தாவீது காத்தை நோக்கி கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நாம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக. பாருங்க, இயற்கையின் கையில விழுந்தா அது நம்மளை மோசப்படுத்திடும், சத்துருவின் கையில விழுந்தா உண்டு இல்லைன்னு பண்ணிருவான். ஆகையினாலே கர்த்தருடைய கையில விழுந்துருவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு அது என்ன சொல்றதுன்னா, ஏசப்பாவை ஆண்டவரை கூல் பண்றதுக்கு ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். இன்னைக்கு எதை நம்ம தியானிக்க போகிறோம்? கொடிய இடுக்கணில் அகப்பட்டேன்னு சொல்லிட்டு ஞானமா சொல்லுகிறார், கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, மனுஷர் கையில விழாதிருப்பேனாக, கர்த்தருடைய இரக்கங்கள் மகா பெரியது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போல சில சிச்சுவேஷன் வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு. நம்ம யார் கையில விழுந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும், அப்படிங்கிறத பார்க்கணும். தாவீது இந்த கர இந்த இடத்துல பார்க்கும்போது மனுஷர் கையில விழுந்து விடாதிருப்பேனாகன்னு சொல்றாருன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க சங்கீதத்துல நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும். நூத்தி இருபத்தி நாலாவது சங்கீதத்தில் அவர் சொல்லும்போது இப்படி சொல்லுவார், மனுஷர் கையில நான் விழுந்திருந்தேன்னு சொன்னா, வாசிப்ப நான் வாசிக்கிற கவனிங்க, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோட விழுங்கி இருப்பாங்க. அம்மாடி, சத்துரு கையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அவன் உயிரோட விழுங்கி இருப்பான். அப்படின்னா அர்த்தம் என்ன? நம்முடைய உடைமைகள், நம்முடைய காரியங்கள் ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். சத்துரு அப்படி பண்ணியிருப்பான். சத்துருக்கு வேலை அதுதானே. யோவான் பத்து பத்துல வாசிக்கிறோம், அவன் திருடன், திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒண்ணுக்கு வரமாட்டான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சத்துருவாகி அவன் கையில நான் விழுந்துட்டேன்னா அவன் என்னை உயிரோட விழுங்கி இருப்பான் அப்படின்னு இந்த நூத்தி இருபத்தி நாலாவது சங்கீதத்துல தாவீது சொல்லுகிறார். இன்னும் நீங்க வாசி பார்த்தீங்கன்னா மூணாவது சங்கீதத்துல இதே மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவார். மூணாவது சங்கீதத்துல முதல் வாசனத்தை வாசிக்க பாருங்க, எவ்வளவா பெருகி இருக்கிறாங்க.
சத்துரு கொஞ்சமா இருக்காங்க, எனக்கு எவ்வளவா பெருகி இருக்கிறாங்க. தாவீது ஒரு நல்ல யுத்த வீரன். அதனால பக்கத்தில் உள்ள எல்லா தேசங்களையும் அடக்கி ஒடுக்கி பிடிச்சி அவனுடைய கிருபையினால அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அத்தனை பேரையும் எப்போ என்ன சொல்லுவாங்கல்ல, மண்ணை எப்பம் ஜாவான் திண்ணை எப்பம் காலியாவும்னு சொல்லுவாங்க உலகத்துல. அதே மாதிரி தாவீதை எல்லாரும் விரோதனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் எழும்பி இருக்கிறாங்க. சத்துரு கொஞ்சம் இல்லை, விழுங்குறவங்க மாத்திரம் இல்லை, கொஞ்சம் இல்லை, நிறைய பேர் எழும்பி இருக்கிறாங்க. இன்னும் முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல இதே மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவார். சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை நல்லா புரிஞ்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது சங்கீதத்துல பத்தொன்பதாவது வசனத்தை, என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கிறாங்க. அம்மாடி, என்னை விட அவங்க பலத்திருக்காங்க. ஆமா, முகாந்திராம என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்காங்க அப்படி சொல்றார். தாவீதினுடைய அனுபவம் பெரு. ஆகவே தான் இவங்க கையில நான் விழாதிருக்கும்படிக்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா. மனுஷர் கையில விழுந்தா விழுங்கி போட்டுருவான், மனுஷர்கள் பெருகி இருக்கிறாங்க, அவங்க வாழ்ந்து பெருகி இருக்காங்க, என்னை ஒடுக்கிடுவாங்க அப்படின்னு தாவீது சொல்றதை பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த விஷயத்திலும் சரி, ஆண்டவரேன்னு சொல்லி அவர் கையில விழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம காரியத்தை அழகா நீட்டா நடத்துவார். ஆமா, ஆண்டவர் கையில விழுவோமாகன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே வார்த்தை வருது, வார்த்தை வருது. சரிதான். ஆனாலும் அதுக்குள்ள எழுபதாயிரம் பேர் விழுந்துட்டாங்களே. இந்த வார்த்தையை வாசிக்கும் போது கஷ்டமா இருக்கு. தாவீது ஒரு அழகா பெக் பண்ணி விண்ணப்பம் பண்றார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நான் தானப்பா பொல்லாப்பு செஞ்சேன், நான் தானப்பா தவறு செஞ்சேன், நான் தானப்பா உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டேன், இந்த ஆடுகள்லாம் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்புக்காக கெஞ்சிக்கிறத பார்க்கிறோம் ஆண்டவரை பார்த்து. ஏன்னா அவருடைய இரக்கங்கள் பெரியதுன்னு முதலே சொல்லி வச்சிருக்கிறார். அதனால அவர் எனக்கு இறங்க மாட்டாரான்னு சொல்லி இரக்கங்கள் ஆண்டவரே இறங்கும், அவ்வளவுதான். ஆண்டவர் எருசலேமுக்கு நேராக சங்கார தூதன் போகிறத நிறுத்த சொல்லி, ஆமா, அடுத்த நிமிஷம் மறுபடியும் காத் தீர்க்கதரிசி வந்து, போ அந்த இடத்துல அர்வனாவின் களத்துல எனக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்க சொல்லு அப்படின்னு சொல்லி காத் தீர்க்கதரிசிமா சொல்லி அனுப்பப்பட்டு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கென்று பலியிட்ட பொழுது வாதை நின்றுட்டு. இன்றைக்கு காலை நேரத்துல இன்னைக்கு நம்ம குடும்பத்துல சில குறைவுகள் வருகிறதுன்னு வச்சுக்கோங்க. அது நம்மளால வந்திருக்குன்னு நம்மளால சொல்ல முடியலை. ஒருவேளை ஐயோ இந்த தவறு என்னால தான் வந்துருச்சு, நம்ம என்னைக்காவது சொல்றோமா? இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் இப்படி செஞ்சிருந்தா வந்திருக்காதே, நான் இப்படி செஞ்சதுனால வந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஒத்துக்கிறோமா? உடனே அடுத்தவங்களை குத்தம் சாட்டுறோம். ஆனா தாவீதினுடைய வாழ்க்கை ரொம்ப அழகு. நான் தான்ப்பா தப்பு பண்ணேன், நான் தான்ப்பா பொல்லாப்பு செஞ்சேன், நான் தான்ப்பா உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டேன், இந்த ஆடுகள்லாம் என்ன தப்பு பண்ணிச்சுதுப்பா, அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து பெக் பண்றதை பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்களை அறிக்கை இட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் மனதுருகுவார். இளைய குமாரன் விஷயத்துல பாருங்க, தகப்பனை பார்த்து தகப்பனே பரத்துக்கு விரோதமாக உமக்கு முன்பாக இந்த வார்த்தையை சொன்ன அடுத்த நிமிஷமே வாங்க, என் பிள்ளை காணாம போனான் கண்டுபிடிக்கப்பட்டான், என் பிள்ளை செத்து போறான்னு நினைச்சேன் உயிரோட வந்தான், வாங்க சந்தோஷமா இருப்போன்னு ஒரு தகப்பன் சொல்லிட்டாரே. இன்னைக்கு பரம தகப்பன் அதே போல செய்ய போகிறார். ஆகவே மனுஷ கையில போய் விழாதிருங்க. ஆண் எந்த ஒரு குறைவா எந்த ஒரு பாரமா அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடையுங்க. இந்த காலை நேரத்தில் உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க. எந்த விஷயத்திலையும் மனுஷர்கள் நம்மை குற்றம் கண்டுபிடிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு லஞ்சமா வாங்காதிருங்க. ஒரு தேவையில்லாத ஒரு காரியமா செய்யாதிருங்க. யாரும் நம்மளை குற்றப்படுத்தக்கூடாது. ஆண்டவரேன்னு சொல்லி அவர் முகத்தை மாத்திரம் பார்த்து ஓடுங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிற விஷயங்களை நல்லா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. தாவீது வாழ்க்கையில மேன்மையாய் உயர்த்தப்பட்டார். அதே போல நீங்களும் உயர்த்தப்படுவீங்க. அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? Thank you, Jesus.
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் எங்களை நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஐயா. கிருபைகள் பெருகிற இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை பொழுதுல கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, யார் யார் வியாதியோடு கூட இருக்கிறார்களோ, சுகவீனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு சுகத்தை இந்த காலை பொழுதுல என் தேவனாகிய கர்த்தர் நீர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் தந்தருளுவீராக. என் தேவனே, ஒரு சுகம் இந்த காலை பொழுதுல பிள்ளைகளுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். என்ன வியாதி இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே மாறிப்போவதாக. அற்புதத்தை காண செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் நல்ல முறையில் தேர்வு எழுத நீங்க உதவி செய்வீராக. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். வேலை பார்க்கிற இடத்துல பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை பார்க்கிற இடத்துல ஒரு அமைதியான சூழலை என் ஆண்டவர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடக்க எல்லா பண தேவைகளை என் தேவனாகிய கர்த்தர் சந்திப்பீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகளை பெருக பண்ணுங்க தகப்பனே.
குடும்பத்தில் பற்பல பற்பல பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகள், பிரிவினையோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு நன்மையை வழங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சமாதான சந்தோஷத்தை உண்டாக்குங்க. கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி. உடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கடன்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். ஆண்டவரே, விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், பொருளாதார நிறைவு உண்டாகட்டும் ஐயா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்ட எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் ஆசீர்வதித்து கொடுங்க. எந்த தடை இல்லாதபடி வீட்டை வேகமாக கட்டி முடிக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் பிரசனத்துல மூடிக்கொள்ளுங்க. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஐயா. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. என்னென்ன காரியத்தை செய்ய இன்னைக்கு பிள்ளைகள் வெளியே போறாங்களோ அத்தனையிலையும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள். இன்றைக்கு நம்முடைய நிஜம் தொலைக்காட்சியினுடைய முதல் ஜெப மையம் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலே துவங்கப்பட இருக்கிறது. காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை உபவாச ஜெபம் நடக்கிறது. ஐஸ்வர்யம் திருமண மண்டபத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் கரெக்டாக பத்து மணிக்கு அங்கே வாங்க. அந்த உபவாச ஜெபத்தில் பங்கு பெறுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம், எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஜெபம் முடிந்த கடைசி வேளையில் அதற்கு அருகாமையிலே இருக்கிற அந்த ஜெப மையத்தை நம்ம ஜெபித்து திறந்து வைக்க போகிறோம். நீங்கள் எல்லாம் வாருங்க, உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். ஆமாம், அந்த சிவகாசி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் பங்கு பெற முடியுமோ நீங்கள் வாருங்கள். இணைந்து நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் காலைமே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.